கார்டன் பை the வேல இது ஒரு விசிட்டிங் ஏரியா மாதிரி வச்சுருந்தாங்க. குழந்தைங்களுக்கு வந்து dinosaur வந்துட்டு ஷோ பண்ணுற மாதிரி, அது வந்து ரியலிஸ் ரியலாக இருக்க மாதிரி இருந்தது. நல்லா வந்துட்டு அதோட சவுண்ட் எஃபெக்ட்டு ஒரு ஒரு செகண்ட் நிஜமாவே dinosaur தான் வந்துருச்சுன்ட்டு நாங்கள் எல்லாருமே பயந்துட்டோம். அங்கே இருக்கவங்களாம் திரும்பி திரும்பி பார்த்தாங்க. குழந்தைங்களாம் சில குழந்தைங்களாம் அழவே ஆரம்பிச்சிட்டாங்க. என் குட்டி கொஞ்சம் வேறு லெவல், அவ்வளோதான். ஒரு சின்ன சத்தம் கேட்கக்கூடாதுன்னு லைட் ஷோவில் பார்த்துருப்பீங்க. அந்த இதுலேயே வந்துட்டு பயங்கர சரி ஓகே இப்படியே அழுதுகிட்டே இருக்கான்னு சொல்லிட்டு விட்டாச்சு. அதுக்கப்புறம் ஷூ பார்த்துட்டு ரொம்ப என்ஜாய் பண்ணான். அம்மா நிஜமாவே ரொம்ப சூப்பராக இருக்குல்லம்மா அப்படின்ட்டு தொட்டு பார்க்கவா தொட்டு பார்க்கவான்னு கேட்டுகிட்டே இருந்தான். ஷூ தொடக்கூடாதுடா, அங்கே போட்டிருக்குடா, தொடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருந்தேன். ஆனால் அவன் அப்பயும் கேட்கல. லாஸ்ட்டாக வந்து தொட்டுட்டான். தொட்டுட்டு டக்குன்னு கையை எடுத்துட்டான். என்னடா பயந்துட்டியா அப்படின்னு. ஆமாம்மா அப்படின்ட்டான். சரி ஓகே ஓகே பாரு அப்படின்னு. அப்புறம் சரி சரி தொட்டு பார்க்க ரொம்ப ஆசையாக இருக்குது. எனக்குமே ஆசையாக, ஆனால் பயமாக இருந்தது. பார்க்கவே ரொம்ப பயங்கரமாக இருந்துச்சு. அதனால் பயமாக இருந்தது. அதனால் வேண்டாம் நீ மட்டும் தொட்டு பாருடான்னு சொல்லி தொட்டு பார்த்துட்டோம். உண்மையாகவே நின் நேராக நின்று யார் பார்த்தாலுமே வந்துட்டு உண்மையான dinosaur தான் போல இருக்குது. குழந்தைங்களுக்குலாம் இப்போ தெரியாதுல்லங்க, நம்மளுக்கு தெரியும், பட் குழந்தைங்களுக்கு தெரியாதுல்ல. இது dinosaur, ரியல் dinosaur அப்படின்னா நம்பிடுவாங்க, நிஜமாகவே நம்பிடுவாங்க. அந்த மாதிரி இருந்தது. ரொம்ப அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. இந்த இடமும் ரொம்ப சூப்பராக இருந்தது.